உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் எல்லாருமே பொதுவா சொல்வாங்க உழைப்பே உயர்வு தரும் அப்படின்னு ஆனா எவ்வளவுதான் காலையில இருந்து நைட் வரைக்கும் மாஞ்சு மஞ்சு உழைச்சாலும் கூட அந்த லக் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது இல்லையா அதுக்குதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க அது இஷ்டம் அது இல்லாம நம்ம இஷ்டமா நம்ம கிட்ட வரணும்னா அதுக்கு நாம என்னதாங்க பண்ணணும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்தியசீலன் அவர்கள் சார் இப்ப எல்லாருமே வந்து தேடி ஓடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா லைஃப்ல வந்து சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு சக்ஸஸ்க்கு இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அதுதான் அதிர்ஷ்டம் இல்லைங்களா நாங்க அதை தேடி ஓடினா அது எங்க கண்களுக்கு காணல் நீர் மாதிரி காணாமையே போயிடுது சார் இங்க எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அதுக்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கனாக்க போன ஜென்மட்ல நீ செஞ்ச பாவம் இருக்கு இல்லையா அதெல்லாம் பேங்க்ல அப்படியே டெபாசிட்டா இருக்கு இல்ல அதெல்லாம் கரைந்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அப்படின்னு சொல்றாங்க சார் நாங்க போன ஜென்மட்டில பண்ண பாவம் எல்லாம் கரைஞ்சி நாங்க எல்லாருமே அதிர்ஷ்டகரமான அற்புதமான வாழ்க்கையை வாழணும்னாக்க அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் சார் நீங்க எதற்கான விளக்கம் சொல்லணும் பொதுவா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா இது வந்து பூர்வ புண்ணியத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு இதை நாம சொல்றோம் இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றத நம்ம எதை சொல்றோம்னா ஐந்தாம் பாவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் பொதுவா கால புருஷ தத்துவ அடிப்படையில் ஐந்தாம் பாவம் என்பது சிம்ம ராசியை குறிக்கும் இது வந்து சூரியனுடைய சுய பிரகாச ராசியாக கருதப்படுகிறது அப்போ சூரியனை யாரும் உருவாக்கவில்லை சூரியன் எந்த கோளினுடைய தொடர்போடும் இயங்கவில்லை அவர்தான் ராஜா அவர்தான் அண்டத்தினுடைய தலைவன் அதனால தான் அவரை நம்ம வந்து சிவனின் அம்சமாகவே நம்ம என்ன பண்றோம்னா வழிபடுகிறோம் அப்போ அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் இருக்கிறது அப்படின்றத நாம அடிக்கடி சொல்லுவோம் தெரியுமா அப்ப அண்டத்தில் சூரியன் சுயம்பு என்றால் பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியில் சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய இறைவன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் இப்பமா அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு இருக்கும் புண்ணியம் செஞ்சவாளுக்கு தான் இருக்கும் இப்போ புண்ணியம் செய்தவளுடைய மனநிலையும் உடல்நிலையும் எப்படி இருக்கும்னா இவர்களுக்கு உடல் உழைப்பு அப்படின்னா என்னன்னே தெரியாது அதாவது ஹார்ட் ஒர்க் வேற ஸ்மார்ட் ஒர்க் வேற அப்ப அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் என்ன செய்வாங்க ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க கர்மா அதிகம் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க உடல்ல அதிகமான வேதனையோடும் வலியோடும் உடலால் சுமக்கக்கூடிய விஷயங்களை அறிவை விருத்தி பண்ண முடியாம உடல் அங்க என்ன பண்ணப்படும்னா செயல்படும் இப்ப உதாரணமா ஏன்பா நீ மூட்டை தூக்குற ஏன்பா இப்படி நீ கொத்தனாரான ஏன்பா இந்த மாதிரி நீ கடினமான உழைக்கிற அப்படின்னு இப்ப உள்ளவர்களை கேட்டா என்ன பண்றதுங்க ஐயா எங்க அப்பா அம்மா படிக்க வச்சாங்க நான் படிக்கல அப்போ வந்து நான் கொஞ்சம் விளையாட்டு தரமா இருந்துட்டேன் அதனால இப்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமா வளர்ந்திருக்கவங்க that கஷ்டமா தான் இருந்தது ஆனாலும் நான் படிப்பை விடாம படித்தேன் அந்த படிப்பினுடைய நிலையால இன்னைக்கு நான் ஏசி ரூம்ல உட்காந்துருக்கேன் இந்த பதிலை சொல்வாங்க அப்ப என்னென்னா மூளையை சரியாக தான் அதிர்ஷ்டத்திற்குரிய வாழ்க்கைக்கு வருகிறார் மூளையை சரியாக பயன்படுத்த தெரியாதவர் இந்த இடத்துல கடின உழைப்பு என்ற நிலைக்கு மாறுபடுகிறார் அப்போ சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி நல்லா படிச்ச இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் கூட நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை பண்றாங்களே சார் அவங்கள எந்த கேட்டகரியில் கொண்டு வருது கேட்டகிரில தான் கொண்டு வரணும் ஏன்னா ஸ்மார்ட் ஒர்க்கா இருந்தால் சூரியன் எப்படி சுயம்போ அது போல ஓன் ப்ராஜெக்டையே அவர் என்ன பண்ணுவார்ன்னா கையால் தெரிந்தவராக இருப்பார் இப்போ உதாரணமா வந்து எத்தனையோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்னைக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலையா அப்போ எத்தனையோ இன்ஜினியர்ஸ் வந்து சிவில் இன்ஜினியராக இருந்தாலும் சின்ன சின்ன விட தன்னுடைய அறிவு கூர்மையால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நிறைய மாடலேஷன்லாம் கொடுக்கலையா அதாவது வாழ்க்கையில் நம்ம அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெறணும்னா ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்மார்ட் ஒர்க் நல்லா இருக்கணும் அவர் நிறைய புத்தகம் படித்தவராக தான் இருப்பார் நிறைய அறிவை விருதி செய்தவராகத்தான் இருப்பார் அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா அதாவது நீ உறங்கும் போது வருவது கனவல்ல உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு அப்போ நிறைய அறிவுபூர்வமாக படித்தவர்கள் தான் மேக்சிமம் படிக்கிறதுக்கு

ஸ்மார்ட் ஒர்க் தான் அப்போது இன்னைக்கு அம்பானி ஃபேமிலியா இருந்தாலும் ஆரம்பட்டத்தில் நடுநிலை குடும்பம் தான் இன்னைக்கு அவங்க வளர்ந்ததுக்கு காரணம் என்ன ஸ்மார்ட் ஒர்க் தான் நான் பரம்பரை பரம்பரையாகவே குழி தொழில் தான் செய்கிறேன்றது பேர் ஹார்ட் ஒர்க் அங்கே ஸ்மார்ட்னஸ் வேலை செய்யலை இப்போ காலையில் எழுந்து பேப்பர் போட்டவர் அப்துல் கலாம் அவர் ஸ்மார்ட்டாக பிரைனை யூஸ் பண்ணதுனால தான் அவர் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தார்னு தெரியும் அவர் ஹார்ட் ஒர்க் தான் முக்கியம்னு பேப்பர் போட்டுட்டு இருந்தாருனா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமானா ஒரு கொஸ்டின் மார்க் தான் அப்போ இந்த இடத்துல இந்த ஸ்மார்ட் அதிர்ஷ்டம் இது எல்லாமே சொல்றது வந்து ஐந்தாம் பாவமா இந்த ஐந்தாம் பாவத்தினுடைய மறுவடிவம் இந்த பூமியில் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் யாருன்னா சுயம்பு லிங்கம் சரியா இப்போ சிவபெருமான ஆலயத்தில் நிறைய ஆலயங்கள் இருக்கிறது அதில் சுயம்பு லிங்கங்களை நாம் வழிபட வழிபட நமக்கு ஸ்மார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும் நம்ம ஹார்ட் இருந்து எப்படி மாறிக்கிட்டு இருப்போம் ஸ்மார்ட்டாக மாறணும் பிராண்டாக இருக்கணும் ஒரு தலைவனுக்குரிய பொறுப்புகள் இருக்கணும் ஆனால் நான் கஷ்டப்படுறேன் என்னுடைய சிந்தனை தோல்வி அடைதுன்னு சொல்றாங்க தெரியுமா அப்படிப்பட்ட நினைவில் இருப்பவர்கள் இந்த சுயம்புநாத லிங்கரை வழிபட நல்லது சுயம்புன்னு நிறைய கோவில்கள் இருக்கிறது தான் இருக்கு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது சுயம்புலிங்கம் லிங்கம் எப்படி தோன்றும்னா காமதேனு பால் சொரிந்து தோன்றக்கூடிய லிங்கங்கள் அனைத்துமே சுயம்பு லிங்கங்கள் தான் இந்த லிங்கத்துக்கு எந்த ஆலயத்திலுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா அபிஷேகம் செய்ய மாட்டார்கள் ஒருவேளை செய்தால் கூட ஏதாவது ஒரு கவசம் போட்டு தான் செய்வாங்க அந்த பசுவினுடைய அடியின் மூலம் தான் என்ன பண்ணணும் அந்த லிங்கமே பூமியில் என்ன பண்ணுவோம் வெளிப்படும் இதோடைய கதிர்வீச்சுகள் வந்து சொல்ல முடியாத ஆற்றலை பெற்றது ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிட்ட நம்ம நெருங்க எப்படி முடியாதோ அதுபோல சுயம்பு லிங்கத்தினுடைய சக்திகள்கிட்ட நம்மள என்ன பண்ண முடியாது நெருக்கிக்கவே முடியாது அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது ஸோ இந்த சுயம்பு லிங்கத்தை அஸ்வினி நட்சத்திரம் அல்லது மக நட்சத்திரத்தில் வழிபாடு செய்ய நம் மூளை திறன் செயல்படும் அது என்ன அஸ்வினி மகம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் அஸ்வினி நட்சத்திரம் தான் நம்ம உடல்ல முதல் நட்சத்திரம் நம்ம உடல்ல முதல் உறுப்பு எதுனா மூளை நம்ம பிறக்கும் பொழுது ஃபஸ்ட்டு சூரியனுடைய கதிர்வீச்சு படுற பார்ட்டே இந்த இடம் தான் மூளை இருக்கு வலது மூளை இடது மூளை இருக்கு அதனால சூரியன் உச்சமடையும் நட்சத்திரம் அஸ்வினி அப்ப அஸ்வினி சூரியன் உச்சம் சூரியனுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய சுயம்புலிங்கம் இதை வழிபடும் பொழுது அவர்களுடைய உழைப்பு படிப்படியாக ஸ்மார்ட் ஒர்க்காக மாறும் அதிர்ஷ்டமாக மாறும் பொருள் வரவு நிறைய கிடைக்கும் அவர்கள் படிப்படியாக உடலால் உழைக்கிறது குறைஞ்சி கடன் சுமை குறைஞ்சி தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய அறிவையும் பெருக்கிக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் சரி இதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆலயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இருக்கிறது என்ன அப்படின்னா, திருச்செந்தூருக்கு அருகாமையிலே உவரி அப்படின்ற ஒரு ஊர் இந்த இடத்துல இயற்கையிலேயே சுயம்புலிங்கம் இருக்கிறார் இது முதல் விஷயம் அதற்கு அடுத்தபடியாக திருப்பனந்தாள் அருகாமையில் பந்தனை நல்லூர் என்ற ஊரிலே இறைவன் பசுபதீஸ்வரராக காட்சி கொடுக்கிறார் அதுவும் சிறந்த ஒரு சுயம்புலிங்கமாக போற்றப்படுகிறது இப்படி எண்ணற்ற சிவாலயங்கள் சுயம்புலிங்கமாக பசுவினுடைய காலடி பட்டு வெளிப்பட்ட லிங்கமாக இருக்கிறது பசுபதி அப்படின்ற பேர் சிவனுடைய நாமத்தில் இருந்துட்டாலே அது சுயம்புதான் ஆகையினால் இந்த ஆலயங்களை நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் வழிபடும் பொழுது அதிர்ஷ்டம் பெருகும் வருமானம் இருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் வளர்ச்சியும் லைஃப் ப்ரமோஷன் ஜாப் ப்ரமோஷன் பிஸ்னஸ் ப்ரமோஷன் எல்லாமே கிடைத்து சிறப்பாக இந்த உடம்புக்கு ஒரு ஓய்வு கொடுப்பாங்கம்மா அருமை சார் இப்போ அஸ்வினி ஏன் அப்படின்னு சொன்னீங்க மக நட்சத்திரம் ஏன் சார் குறிப்பா இப்போ மக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் கேது உடைய நட்சத்திரம் இப்போ சூரியனுடைய மறுவடிவம் எதுன்னா தொப்புள் சூரியனுடைய மறுவடிவம் எது தொப்புள் அதுதான் வந்து பிரம்மத்திற்குரிய இருப்பிடமாக சொல்லப்படுகிறது இப்போ உடல்ல வந்து வெப்பத்திற்குரியவன் சூரியன் என்றால் அந்த வெப்பத்தை சமப்படுத்துவது தொப்புள் பகுதி அங்கேயும் சூரியனுடைய ஆளுமே இருக்கிறது அதான் தொப்புள் கொடி உறவாக ஒரு தாயிடம் இருந்து அந்த தொப்புள் தான் என்ன பண்றாங்க முதல்ல கட் பண்ணி எடுக்கிறாங்க அந்த தொப்புள் கொடியின் வடிவில் தான் தாயோடைய கருவுல எல்லா சத்துக்களும் குழந்தைக்கு போகுது அது விந்தணுவின் மறு அந்த விந்தணு யார் கொடுத்தது அப்பா கொடுத்தது அதனால அது சூரியனுடைய காரகம் அங்கேயும் இருக்கிறது இதனுடைய அடிப்படையிலும் நம்ம சூரியனை வலுப்படுத்தலாமா அருமை சார் இப்ப உங்களுடைய ஸ்டைல்ல இதற்கு மாறாக வீட்டில் இருந்தபடியே ஏதாவது பண்ணி நாங்க அதிர்ஷ்டத்தை எங்க பக்கம் வர வச்சுக்க முடியுமா சார் அதாவதுமா என்னுடைய ஸ்டைலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வழிபாடு என்பதை ஆலயத்தில் செய்வதுதான் சிறப்பு வீடு அப்படின்றது வழிபாடு செய்த பலனை நன்றி சொல்லி குடும்பத்தில் அன்பை வளர்த்து சண்டை வளர்க்காமல் அதே போல அறிவை வளர்த்து நல்ல உணவை பருகி நல்ல உறவினர்களை பெற்று வாழ்வதுதான் சிறப்பு அப்போ ஆலயத்தில் புலம்பலாம் வீட்டில் அதற்கு மாற்றாக நன்றி சொல்லி மகிழ்ச்சியாக இருக்கலாம் ஒரு வீட்டில் சூரியன் உச்சமடையணும் அப்படின்னா அதற்கு நம்ம எதை ஃபாலோ பண்ணணும்னா அணுதினமும் விலக்கேற்றினாலே போதுமானது காலை மாலை தவறாது விலக்கேற்றுதல் நன்று வீட்டை இருட்டாக்காமல் போட்டாலே நல்லது இயற்கையிலே கிழக்கு திசையை ஓப்பன் செய்து நல்லபடியாக சூரிய வெளிச்சம் இருந்தால்

அல்லது வந்து லைட் வெளிச்சம் இல்லாம நம்ம வாழ்க்கையினுடைய சுழற்சி இருக்கிறதா இப்போ சூரியனுடைய மறுவடிவம் விளக்கு விளக்கினுடைய மறுவடிவம் பரிணாம வளர்ச்சி தான் லைட் இது இல்லாம நம்மளால இயங்க முடியுமா முடியாது அப்போ விளக்கு என்பது எல்லாருக்கும் பொதுவானது ஆகையினால் தாராளமாக ஏற்றி வழிபடலாம் ஏதோ விதத்துல ட்ரெண்ட் ஆகணும் அதனால இப்படி எல்லாம் பேசுறாங்க அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா ஆரம்பாபம் என்னது சார் ஆரம்பாபம் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த ராசிக்கு ஆரம்பாவம்னு சொன்னாங்க கடகம் கடகம்க்கு ஆரம்பம் ஆஹ் கடக ராசிக்கு ஆராம்பாபம் அப்படின்றது தனுர் ராசியாக வருகிறது அது குருவோடைய வீடாக சொல்லப்படுகிறது குரு காரகத்துவத்தை தான் நம்ம விளக்கு பரிகாரம் அப்படின்லாம் நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம்னா சொல்கிறோம் ஆனா அந்த ஆறாம் பாவ அதிபதியே கடகராசியில தான் என்ன அடைகிறார்னா உச்சம் அடைகிறார் ஓகேவா அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா பரிகாரம் என்பது வேறு அதே சமயத்தில் விளக்கு ஏற்றுவது என்பது வேறு விளக்கு என்பது ஆன்மாவின் வெளிப்பாடு அது அடிப்படை தத்துவம் இப்போ அதனால தாராளமா நம்ம என்ன பண்ணலாம்னா விளக்கேற்றலாம் அதுல எந்த விதத்திலும் தவறு கிடையாது அற்புதம் சார் வெற்றி மீது வெற்றி வந்து எங்களை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களையே சேரும் மிக்க நன்றி நல்லதுமா வெற்றிவேல் முருகா